பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு வணக்கம். யதார்த்த jothidar shelvi அவர்களுடன் இணைகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த புரட்டாசி மாதத்தில் தமிழ் மாதம் பிறக்க போகுது. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அமோகமாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும் சார்?
அப்படி இல்லை, அதாவது புரட்டாசி வந்து ஒரு மாதம்தான்.
ம்
சூரியன் வந்து கன்னியில் இருக்கக்கூடிய மாதம். ஸோ இந்த கன்னியில் இருக்கக்கூடிய சூரியன் மாதத்தில் மேஷத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் பேசிக்காக சொல்கிறேன். கடகத்துக்கு நல்லா இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், நல்லா இருக்கும். விருச்சகத்துக்கு நல்லா இருக்கும். எப்படி? விருச்சகத்துக்கு நல்லா இருக்கும். தனுசுக்கும் நல்லா இருக்கும். புரியுதுங்களா?
ம்
இவங்கெல்லாம் நல்லா இருக்கக்கூடியவங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கன்னி கவனமாக இருக்கும். எப்படி?
கன்னிராசி,
ஏன்னா ஜென்மத்திலே சூரியன் வரக்கூடியது, கேது அங்கே ஏற்கனவே இருக்க. கும்பம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்படி?
கும்பம்.
கும்பம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து மீனமும் கொஞ்சம் குடும்ப விஷயத்தில் மற்ற விஷயத்துலலாம் சமசப்தமத்தில் சூரியன் வந்து இருக்கக்கூடிய காலம். இவர்கள் கொஞ்சம் கவனம், மற்றவங்கெல்லாம் ஆவரேஜ். இவ்வளோதான்,
இப்போ இந்த கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, அவங்க என்ன தங்களை பலப்படுத்திக்கிறதுக்கு இல்லை வழிபாட்டு முறைகளில் எளிய பரிகாரங்கள்?
ஒன்றுமே இல்லை சார், சிம்பிள். இப்போ கன்னி இருக்காங்கன்னு வச்சுங்க. புரட்டாசினாவே பிதிர் தோஷத்தை நீக்கக்கூடிய மாதம். வெள்ளிக்கிழமையில் அன்னதானம் பண்ணுறது, வெள்ளிக்கிழமையில் பசுமாடுக்கு உணவு அளிப்பது கன்னி ராசிக்காரங்க பண்ணாவே போதும். மேஷக்காரங்க இந்த புரட்டாசியில் நல்லா வரணும். வேலைக்கிழமையில் அன்னதானம், வேலைக்கிழமையில் பசுமாடுக்கு, வேலைக்கிழமையில் உணவு தான். அடுத்தது ரிஷபம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக சனிக்கிழமையில் அன்னதானம், சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடு, பசுமாடுக்கு சனிக்கிழமை. அதே போல் மிதுன ராசிக்காரங்களும் சனிக்கிழமை தான் அவங்களும் பண்ணணும். ஆனால் கடக ராசிக்காரங்க வேலைக்கிழமையில திருப்பி போய், அதாவது பசுமாடுக்கு உணவு, பெருமாள் வழிபாடு, இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச தெய்வ வழிபாடு. நான் என்ன சொல்கிறேன், பெருமாள் தான் இல்லை, எது உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கோ அது. சிம்மம் எடுத்துக்குங்க. செவ்வாய்க்கிழமையில் தானம், பசுமாடுக்கு உணவளிப்பது, தெய்வ வழிபாடு. அடுத்தது வந்து கன்னி. கன்னிக்கு வந்து வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையில் தெய்வ வழிபாடு, பசுமாடுக்கு உணவு. அதே போல் வந்து வெள்ளிக்கிழமையில் ஏதாவது தெய்வ வழிபாடு. அதே போல் வந்து துளாராசிக்காரர்கள் புதன்கிழமையில் வழிபாடு, புதன்கிழமையில் அன்னதானம், புதன்கிழமையில் பெருமாள் தாயாரோ அல்லது ஏதாவது ஒரு வழிபாடு, ஆனால் பசுமாடு.
அடுத்தது விருச்சக ராசிக்காரங்க. திங்கட்கிழமையில் வழிபாடு, திங்கட்கிழமையில் தெய்வ வழிபாடு, பசுமாடுக்கு உணவு, ஏதாவது பெருமாளோ உங்களுக்கு பிடித்த சிவன் வழிபாடோ ஏதாவது ஒரு தெய்வ வழிபாடு. அடுத்தது தனுசு. இவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை விசேஷம். ஞாயிற்றுக்கிழமையில் அன்னதானம், ஞாயிற்றுக்கிழமையில் அதாவது பசுமாடுக்கு உணவளிப்பது. இவங்க மட்டும் பசுமாடுக்கு கொடுக்கறச்ச கோதுமையும் வெல்லமும் கலந்து கொடுக்கறது விசேஷம். கோதுமை தவிடோ வெல்லமோ, கோதுமை சப்பாத்தியோ வெல்லமோ, கோதுமை மாவோ வெல்லமோ கொடுக்கறது விசேஷம். அடுத்தது மகரம். மகரத்துக்கு வந்து புதன்கிழமை. புதன்கிழமையில் உணவு தானம் கொடுப்பது, அன்னதானம் செய்வது, பசுமாடுக்கு உணவளிப்பதெல்லாம் விசேஷம். அடுத்தது கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் அதே போல் வந்து பசுமாடுக்கு உணவளிப்பது, அன்னதானம் செய்வது, தெய்வ வழிபாடு. கடைசி ராசிக்காரங்க மீனம். மீனத்துக்கு செவ்வாய்க்கிழமை உணவளிப்பது, பசுமாடுக்கு தானம் செய்வது, இது போல் செய்கிறது ரொம்ப விசேஷம். இவ்வளோதான். இது பண்ணாவே புரட்டாசி மாதத்தில் சேஃப்டியாக கொண்டு போயிடும்.
நன்றிங்க சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.